கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 2 நாளாகமம் 19வது அதிகாரம் பார்த்தோம். 19வது அதிகாரத்துல என்ன அப்படின்னா, யோசபாத் வந்து இஸ்ரவேல் ராஜாவாகிய ஆகாப்புக்கு உதவி செஞ்சதுனால அவரோட யுத்தத்துக்கெல்லாம் பொன்னீர் தான் நான் தான் நீர் சொல்லி கூட யுத்தத்துக்கு போனனால கர்த்தருக்கு அந்த காரியங்கள் பிடிக்கல. ஏன்னா ஆகாப் வந்து கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செஞ்சிட்டு இருக்கிறான். அவனுடைய மனைவி யேசபேல் விக்கிரகங்களை உருவாக்கி செஞ்சதுனால அவளுக்கு அடிபணிஞ்சு இருந்து நாபோத்து திராட்சை தோட்டத்தை எடுக்கிறதுக்காண்டி அவனை கொன்று கூட போட்டவ. அப்படியே விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பித்ததுனால ஆகாப் வந்து கர்த்தருக்கு ஆகாதவன். அவனோடு யோசபாத்து வந்து கர்த்தரோடு யோசபாத்தோடு கர்த்தர் இருக்கிறாரு. நான் வந்து கர்த்தரோடு இருக்கிறவன் வந்துன்னா அந்த ஆகாப்போட என்ன செய்யலாம், சம்பந்தம் கலந்துட்டான். சம்பந்தம் கலந்ததுனால எல்லாமே அவனோடு சேர்ந்து யுத்தத்துக்கு கிளையாத்துக்கு என்ன செய்றான், ராமத்து கிளையாத்துல ராமத்திற்கு யுத்தத்துக்கெல்லாம் கூட போனான். இப்படி இருந்தனால கர்த்தருக்கு பிடிக்கல. அதனால கர்த்தர் சொல்றாரு, உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணை. நீ என்ன செய்றா, கர்த்தர் உத்தம துன்மார்க்கனுக்கு நீ துணை நிற்கிறனால கர்த்தருக்கு இந்த காரியங்கள் உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தாவீதின் வம்சத்துல வந்து சந்ததி வந்து நிலைக்க பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னதுனால உனக்கு வந்து கர்த்தர் இதை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்ல நீ வந்து விக்கிரகங்களெல்லாம் அழித்து போட்டு தேவனை தேட உங்களுடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்துல நன்மையான காரியங்கள் உம்மிடத்தில் காணப்பட்டதுனால கர்த்தர் உனக்கு என்ன செஞ்சாரு, உனக்காக என்ன செய்றார், உதவி செய்றார் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான்னு சொல்றான். அப்படி சொன்னதுனால அதனால ஆகாப்போட யுத்தத்துக்கு போனாலும் ஆகாப்பு மரிச்சு போனா யோசபாத்து பாதுகாக்கப்பட்டான். இந்த விஷயத்துல நீ விக்கிரகங்களெல்லாம் அகற்றிட்டு நீ கர்த்தரை உத்தமா பின்பற்றினதுனால கர்த்தர் உனக்கு இந்த காரியத்துல உதவி செஞ்சார் அப்படின்னு சொல்லி யெகூ என்ன செய்வான் சொல்லியிருப்பான் ஞானதிருஷ்டிகாரன். அதை சொன்னதுனால இப்ப என்ன செய்றான், நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி ஜனங்களுக்கு நியாயத்தை தீருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். கர்த்தருக்கு பயந்து நீங்க என்ன செய்யுங்க, நியாயத்தை செய்யுங்க, கர்த்தருடைய காரியங்களில எச்சரிக்கையா இருந்து நடத்துங்க, அநியாயம் முகதர்ச்சனையும் பரிதானம் எதுவும் செல்ல கர்த்தருடைய சமூகத்துல செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்தல லேவியர்கள், எருசலேமில் லேவியர்கள் ஆசாரியர்கள்னு சொல்றான். இஸ்ரேல் ஜனங்கள் நீங்களும் என்ன செய்யுங்க, நியாய விசாரிக்கிற விஷயத்துல உத்தமமா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள் உண்மையோடு கர்த்தருக்கு பயந்து உண்மையை உத்தமமாக நீங்க என்ன செய்யணும்னா நீங்க செய்ய வேண்டியது காரியங்கள் என்னன்னு சொல்லி எல்லாம் சொல்றத நம்ம 19வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். இப்ப 20வது அதிகாரத்துல என்ன அப்படின்னா, இப்படி இருந்தாலும் அவன் ஆகாப்போட சம்பந்தம் கலந்துருக்கான்ல, கலந்து அவனோட யுத்தத்துக்கெல்லாம் போனதுனால இப்ப வந்து கர்த்தர் உனக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் அந்த விஷயத்துல கர்த்தரை விட்டு அவன் பின்வாங்கின விஷயத்துல கர்த்தர் துன்மார்க்கனுக்கு உதவி செய்ய போனதுனால ஆகாப்போட சம்பந்தம் கலந்ததுனால இந்த ரெண்டு விஷயத்தினால கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா அவனுக்கு எதிராளியை அனுப்புனார். அவனுக்கு எதிராளி யாரு அனுப்புனா, மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும். அவரு அம்மோன் புத்திரரும் மோவா புத்திரரும் என்ன செய்றாங்க, அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்துல உள்ள மனுஷரும் கூட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷர், மோவா புத்திரர், அம்மோன் புத்திரர், அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷன் கூட யோசபாத்துக்கு விரோதமா என்ன செஞ்சுட்டாங்க, யுத்தம் பண்ண வந்துட்டாங்க. நம்ம வந்து கர்த்தருடைய காரியத்துல கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கல, அந்நிய கிரியைகளுக்கு இடம் கொடுத்துட்டு அந்நியவர்களோட நம்ம ஐக்கியம் வச்சிட்டோம் அப்படின்னா, சம்பந்தம் கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அப்புறம் நான் கர்த்தரை தானே தேடுறேன், ஏன் எனக்கு கர்த்தர் எனக்கு இப்படி ஒரு உபத்திரத்தை அனுபவித்தார்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. நான் பாருங்க, உத்தமனாக கர்த்தருக்கு பயந்து நடந்த யோசபாத்து கூட தவறிட்டான். அதனால அதே போல நம்மளும் எந்த காரியத்துல நம்ம கர்த்தருடைய காரியத்துல தவறாத படிக்க நம்ம நினைச்சு நம்மளை பாதுகாத்து கொள்ளும் போதுதான் கர்த்தர் நினைச்சுவாரு நமக்கு யுத்தம் பண்ண முடியும். கர்த்தர் வந்து உண்மையா உத்தமமா நீங்க சேவித்தீங்கன்னா அவர்கிட்ட தேடும் போது உண்மையில உடனே நினைச்சதுதான் நமக்கு மறு உத்தரவு கொடுத்துருவாரு. நம்ம கர்த்தரை சரியா தேடலை அப்படின்னா தான் நமக்கு செய்ய மாட்டாரு, மறு உத்தரவு கொடுக்க மாட்டார். இப்ப வந்து கர்த்தரை தேடினதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, உதவி செஞ்சிருக்காரு. ஆனாலும் எதிராளிகள் என்ன செஞ்சுட்டாரு, அனுப்பிவிட்டுட்டாரு. இப்ப இந்த எதிராளிகள் மோவாப்பு, அம்மோனியர், அவர்கள் பக்கத்துல உள்ள ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து இவனுக்கு யோசபாத்தோடு யுத்தத்துக்கு வந்ததுனால வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து எங்க யுத்தத்துக்கு வந்தாலும் யுத்தத்துக்கு போனா உடனே டைரக்டா யாருமே போக மாட்டாங்க. அங்கங்க பதிவு இருந்து அதை துப்பெடுத்து அப்படித்தான் போவாங்கன்னு சொல்றேன். டைரக்டா யாரும் யுத்தத்துக்கு போக மாட்டாங்க. அதனால இப்ப வந்து அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து என்ன செய்றாங்க, வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து எங்கேதியாகிய ஆசசோன் தாமாரியில என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து ஒரு மனுஷன் என்ன செஞ்சான், அது வந்து சிலர் என்ன செஞ்சுட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க வந்து யுத்தத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம தேசத்துல இந்தியா பாகிஸ்தான் அடிக்கடி என்ன செய்யுது, சண்டை நடக்கு. அப்ப அவங்க வந்து என்ன செய்வாங்க, அங்கங்க பதிவு இருந்துதான் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்போது யாராவது வெளியே தாண்டி வரும்போது என்ன செய்வாங்க, ராணுவ வீரர்கள் என்ன செய்வாங்க, பார்த்துருவாங்க. அதே போலதான் இப்போ என்ன செய்றாங்க, சிலர் வந்து என்ன செய்றாங்க, இவங்க வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததுனால இப்ப யோசபாத்துட்டு வந்து என்ன செய்றாங்க, சொல்றாங்க, இப்படி வந்து இவங்க என்கேதியாகிய ஆசோதோன் தாமார்ல இருந்து என்ன செய்றாங்க, வந்திருக்கிறாங்க, வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏராளமான ஜனங்கள் இங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப யோசபாத்துக்கு பயம் உண்டாயிடுச்சு. இப்ப யோசபாத்து பயம் வந்த உடனே என்ன செய்றான், இப்போ கர்த்தரை தேடுகிறதுக்கு என்ன செய்றான், ஒருமனப்பட்டுட்டான். மற்ற ராஜாக்கள்லாம் கர்த்தரை விட்டு விலகிடுவாங்க. ஆனா இந்த சமயத்துல என்ன செய்றான், கர்த்தரை தேடுறதுக்கு என்ன செய்றான், ஒருமனப்பட்டு யூதா எங்க என்ன செய்றான், உபவாசத்தை அறிவிச்சிட்டான். ஏன்னா அவன் யூதா வந்து என்ன செய்றான், அரசாட்சி தாவீது அரசாண்ட, தாவீதுன்னு ஃபுல்லா அரசாட்சி செஞ்சா தாவீதுடைய மகன் ரெகொபெயா வந்து என்ன செய்றாரு, எல்லாத்தையும் சாலமோன் எல்லாத்தையும் அரசாண்டா, சாலமோனுடைய மகன் ரெகொபெயாத்து தான் கர்த்தர் ரெண்டு கோத்திரத்தை கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம்ல, அதுதான் யூதாவும் பென்யமீன். அதனால இப்ப இந்த யூதா கோத்திரத்தை மட்டும் என்ன செய்றான், அரசாட்சி செஞ்சு கொண்டு இருக்கிறதுனால யூதா தேசத்துல ஜனங்களுக்கு எல்லாம் உபவாசத்தை கூடுறான் ஒருமனப்பட்டு. ஏன்னா அப்படி யுத்தத்துக்கு வந்திருக்காங்க, அப்ப நம்ம என்ன செய்யறோம், கர்த்தருக்கு பயந்து நம்ம நடந்தாதான் நம்ம நினைச்ச முடியும், நம்ம யுத்தத்துல ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏற்கனவே நியாயாதிபதிகள் கிட்ட என்ன செய்யறான், ஜனங்களை ஒண்ணு கரெக்டா சரியா இருந்து நியாயம் தீர்க்க சொல்லியிருக்கிறான். லேவியர்கள் ஆசாரிட்ட ஜனங்கள்ட்ட கர்த்தர் உத்தமனுக்கு துணை, அதனால காரியத்தை நிகழ்ச்சி சரியா நடத்தணும்னு சொல்லியிருக்கிறான். இப்ப இவரு என்ன செய்யறான், இப்ப எதிராளிகள் வந்ததுனாலையும் என்ன செய்யறான், ஜனங்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறான், ஒருமனப்படுத்திட்டான். ஒருமனப்படுத்தி யூதா எங்க உபவாசத்தை கூறுறான், கூறி அப்படியே ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, கர்த்தரிடத்துல சகாயத்தை தேடுறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, எல்லா யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களுள்ள ஜனங்கள் கர்த்தரை தேட என்ன செஞ்சிருக்க வந்திருக்காங்க. கர்த்தரை சகாயம் கிடைக்க, ஏன்னா எதிராளிகள் எல்லாம் அகப்பட்டுறக்கூடாது, பட்டணம் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்ப நம்மள தேசத்துல அங்கங்க பாருங்க எத்தனை யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப நம்ம அந்த தேசத்துல உள்ள ஜனங்கள் பாதுகாக்கப்பட நம்ம என்ன செய்யணும், எப்படி யோசபாத் எப்படி உபவாசம் இருந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம்னு, இது மாதிரி நாம என்ன செய்யணும், ஒருமனப்பட்டு நம்ம ஜெபிக்கும் போதுதான் நம்முடைய தேசங்கள் என்ன செய்யும், பாதுகாக்கப்படும். இப்ப அவங்க அதனால ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும்னு சொல்லி இருந்ததுனால இப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஜனங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு கர்த்தரை தேட வந்திருக்காங்க. இந்த சமயத்துல இப்ப முன்னால வந்து ராஜாக்கள் என்ன செஞ்சாங்க, அரசாட்சி செஞ்சாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் இல்லாதெல்லாம் அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இப்ப நம்முடைய தேசத்துல நம்ம செய்த பாவங்கள் அக்கிரமத்தினால கர்த்தர் கைவிடப்பட்டதுனால இப்ப என்ன செய்யற, அரசியல்வாதிகள் மற்றவங்க என்ன செய்றாங்க, அரசாட்சி செய்யறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை அரசாட்சி செய்ய முடியல. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாதவங்க என்ன சட்டம் போடுறாங்களோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம இதெல்லாம் என்ன செய்யணும், முறியடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், உபவாசம் இருந்து நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம தேசத்தை பாதுகாக்க முடியும். இப்ப இப்படி ராஜாக்கள் வந்து என்ன செய்யணும், தேசம் எங்கு ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறதுக்கு கர்த்தர் ஆட்களை எழுப்ப ஜெபிக்கணும். அதே போல இப்போ கர்த்தரை தேடுறதுக்கு எல்லாரும் ஒன்று கூடி வந்து ஆலயத்துல வந்துட்டாங்க. ஆலயத்துல வந்து யூதா ஜனங்களும் எருசலேமுக்கு கூட என்ன செய்றாங்க, எல்லாருமே சபையில கூடி வந்து நிக்கிறாங்க. அப்போ யோசபாத்து கர்த்தர்ட்ட எப்படி விண்ணப்பம் பண்றான்னா, எங்கள் பிதாக்களின் தேவனாக கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், நீர் தான் பரலோகத்தில் இருக்கிறவர் தேவன். ஆனாலும் தேவ ஜாதிகளுக்குள்ள ராஜ்யங்கள் எல்லாம் நீர் இல்ல, பல ஜாதிகள் இருக்கு, எல்லா ஜாதிகளுக்குள்ளும் ராஜ்யத்தை ஆள்றது யாரு, கர்த்தர். அதனால உம்முடைய கரத்துலதான் வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்முடைய எதிர்த்து என்ன செய்ய முடியாது, நிக்க முடியாது. உம்முடைய கரத்துல வல்லமை பராக்கிரமம் இருக்கு, ஒருவரும் எதிர்த்து நிற்க கூடாது. எங்கள் தேவனாய் கர்த்தரே, உம்முடைய ஜனமாய் இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளெல்லாம் என்ன செஞ்சு துரத்தி விட்டீங்க. யாரு இப்ப அவங்க இருக்கிறாங்களோ அந்த தேசத்து ஜனங்கள் எல்லாம் என்ன மோவா புத்திரர், அம்மோன் புத்திரர், இவங்களெல்லாம் என்ன செய்யறது, கர்த்தர் துரத்தி விடப்பட்டவங்க தான். இவங்களெல்லாம் துரத்தி விடப்பட்டு இவங்களெல்லாம் நீங்க என்ன செய்ய தேசத்து குடிகளெல்லாம் துரத்தி விட்டீங்க. இவங்க உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாம், ஆபிரகாம் யாரு, கர்த்தருடைய சிநேகிதன். அதனால உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றென்றைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, வாக்கு கொடுத்திருக்கீங்களா, அதன்படி அவர்கள் என்ன செய்தார்கள், அதனால இந்த இங்க குடியிருந்து உம்முடைய நாமத்திற்கென்று ஒரு பரிசுத்த ஆலயத்தை, இது வந்து உங்களுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த இடம் கானான் தேசம். அதனால சொல்றாரு, இந்த இடத்த நீங்கள் சுதந்திரமா வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்தீங்களா, அந்த தேசத்துல நாங்க என்ன செய்யறோம், குடியிருக்கிறோம். அங்க நாங்க ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை நினைச்சிரோம், நாங்க கட்டியிருக்கிறோம். அதனால எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம், எந்த தீமை வந்தாலும் அந்த ஆலயத்துல போய் உம்முடைய ஆலயமாகிய உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்கும்படியாக நாங்க இந்த ஆலயத்துல வந்து எங்களை சந்தையில யாராவது இப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சுட்டு நாங்க வந்து உங்களுடைய சமூகத்தில் எங்களை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்படி எங்கிட்ட முன்பதாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்ப நாங்க என்ன செய்றோம், நாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசம் வந்து வந்த போது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசருடைய சீமைகள் வழியாக போகிறதுக்கு நீர் என்ன செய்யல, உத்தரவு கொடுக்கல. அதனால அவர்களை விட்டு என்ன செய்றாங்க, விலகி அவர்களை என்ன செஞ்சாங்க, நாசப்படுத்தாது இருந்தாங்க. அவங்களை விட்டு விலகி அவர்களை நாசப்படுத்தாதபடிக்கு ஜனங்கள் வெளியில வந்தாங்க எகிப்துல இருந்து வரும்போது. இப்போதும் இதுவும் இது அவர்கள் எங்களுக்கு இப்ப என்ன செய்றாங்க, நன்மைக்கு தீமையை சரி கட்டுறாங்க. நீங்க நன்மை செஞ்சு வந்தீங்க, ஆனா அவங்க என்ன செய்றாங்க, தீங்கை எங்களுக்கு தீமை செய்யறாங்க. அதனால தேவரீர் எங்களை சுதந்திரிக்க பண்ணணும், உங்களுடைய சுதந்திரத்தை வந்து எங்களை துரத்தி விட, நீங்க வந்து எங்களை சுதந்திரமா கொடுத்த அந்த தேசத்துல இருந்து எங்களை துரத்தி விடுறதுக்கு அவங்க என்ன செய்றாங்க, வர்றாங்க. அதனால எங்கள் தேவனே அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரா? எங்களுக்கு விரோதமா வந்து இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. அவங்க ஏராளமான ஜனங்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு முன்பாக நிக்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏராளமான கூட்ட ஜனங்களை கண்டு அவங்களுக்கு முன்பாக நிக்கிறதுக்கு நியாயம் தீர்க்க மாட்டீரா, எங்களுக்கு பலன் இல்லையேன்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியல. நாங்க என்ன செய்யணும், இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. அதனால நாங்கள் என்ன செய்றோம், உம்முடைய கண்களையே நாங்க என்ன செய்றோம், நாங்க நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு யோசபாத் என்ன செய்றான், விண்ணப்பம் பண்றான். அதுல யூதா கோத்திரத்தினர் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறாங்களா நிக்காங்களா. யூதா தேசத்துல எல்லா கோத்திரத்தில் உள்ள ஜனங்களும் குழந்தைகள் முதற்கொண்டு எல்லா ஜாதி மக்களும் அவரோட குமாரர்கள் கூட கர்த்தருக்கு முன்பாக வந்து என்ன செய்றாங்க, நிக்கிறாங்க. அந்த அளவுல ஒருமனப்பட்டு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்ததுனால இப்ப சபையின் நடுவிலிருந்து மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேன் மகனாகிய பெனாயாவுக்கு பிறந்த சகாரியின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரர்ல ஒருவனான லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி என்ன செய்தான், இறங்கிட்டான். கர்த்தருடைய ஆவி இறங்கன்னு சொல்ற. ஏன்னா வந்து இப்ப விண்ணப்பம் பண்றான். அவனுக்கு மறு உத்தரவு வந்து கர்த்தர் யகாசியேல் மூலமாக என்ன செய்றாரு, அவன் மேல ஒரு ஆவி இறங்கி அவன்கிட்ட சொல்றான். என்ன சொல்றான்னா, சகல யூதா கோத்திரத்தாரு, எருசலேம் குடிகளே, ராஜாவாகி யோசபாத்தை கேளுங்கிற. இப்ப இத ஜனங்கள், எருசலேம் குடிகள், யோசபாத் எல்லாரும் நினைச்சாங்க கர்த்தருடைய சன்னிதானத்துல இருக்கிறனால அவன் சொல்ற எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க சொல்றான். என்னன்னா, நீங்க வந்து அந்த ஏராளமான கூட்டத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த யுத்தம் வந்து உங்களுடையது இல்ல, இது தேவனுடையது அப்படிங்கிறார். இப்ப வந்து நம்ம கர்த்தருக்கு பயந்து நம்ம நடந்தோம்னா நம்ம எதிராளிகள் நம்மளோட யுத்தத்துக்கு வந்தா கூட கர்த்தர் நினைச்சுவாரு. நம்ம கர்த்தரை ஜெபிக்கும் போது எதிராளிகளை கர்த்தர் முறியடிச்சு கொடுப்பாரு. அதான் அந்த இப்ப தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் நினைச்சுவாரு, வெளிப்பாடு கொடுப்பாரு. அதன்படியாக இப்போ அந்த தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் நினைச்சு அவங்களுக்கு வெளிப்பாடு கொடுக்குறாரு. என்னன்னா, நீங்க வந்து கர்த்தருக்கு யுத்தம் வந்து உங்களுடையது இல்லை, அது கர்த்தருடைய யுத்தம், நீங்க கலங்காம பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமா என்ன செய்யுங்க, யுத்தத்துக்கு போங்கங்கிற. ஏன்னா அவங்க யுத்தத்துக்கு வராங்கல்ல, அதனால நீங்க நாளைக்கு விரோதமா என்ன செய்யுங்க, அவங்களுக்கு விரோதமா நீங்க யுத்தத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றான். ஆனா யுத்தத்துக்கு போகும்போது எங்கன்னா சீஸ் என்ன மேட்டு வழியாய் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால எருவேல் வனாந்தரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்தரத்துல நீங்க அவங்கள என்ன செய்யுங்க, நீங்க கண்டு சந்திப்பீங்கிறாங்க. சீஸ் என்ன மேட்டு வழியா வர்றாங்க, எருவேல் வனாந்திருக்கிறான பள்ளத்தாக்கு கடையாந்தரத்துல நீங்க அவங்களை கண்டு சந்திப்பீங்க அப்படிங்கிறாரு. ஆனா இந்த யுத்தம் பண்ணுகிறவர்கள் நீ இந்த யுத்தத்தை பண்றது நீங்கள் அல்ல. ஆனா யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்க தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்காக செய்ய ரட்சிப்பை நீங்க என்ன செய்யுங்க பாருங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. நாளைக்கு அவளுக்கு எதிராக நீங்க புறப்படும் போது கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் இப்ப யோசபாத்து என்ன செய்றான், அந்த தீர்க்கதரிசன வார்த்தையை கேட்ட உடனே இப்ப தரை மட்டும் என்ன செய்யறான், முகம் குனிந்து முகம் குனிக்கிறான். குனிந்து சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேம் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுறாங்க. இப்போ யோசபாத்து என்ன செய்றான், கர்த்தருக்கு தரை மட்டும் முகம் குப்புற விழுந்து வணங்குறதை பார்த்தோன்னா இப்ப சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேம் குடிகள் எல்லாரும் என்ன செய்றாங்க, கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்றாங்க, தாழ விழுந்து கிடக்குறாங்க. இப்போ கோகாத்தியர்கள் புத்திரர், கோராகியரின் புத்திரர் என்ற லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கம்பீரமா துதிக்கிறாங்களா. கோகாத்தியர் கோராரியர் புத்திரர் கூட அதுல உள்ள லேவியர்கள் கூட என்ன செய்றாங்க, எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு என்ன செய்றாங்களா, கம்பீரமா துதிக்கிறாங்க. இப்ப கம்பீரமா துதிக்கிறவங்க யாரு? கோகாத்தியர், கோராகியர் புத்திரர் உள்ள லேவியர்கள். இப்ப வந்து என்ன செய்றாங்க, கம்பீரமா கர்த்தரை துதிக்கிறாங்க. அவர்கள் அதிகாலமே என்ன செய்றாங்க, எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருந்து தெக்கோவான் வனாந்திரத்துக்கு போக என்ன செய்றாங்க, புறப்படுறாங்க. கர்த்தர் சொன்ன இடத்துக்கு என்ன செய்யணும், யுத்தத்துக்கு போகணும். அதற்காக இவங்க அதிகாலையில எழும்பி என்ன செய்றாங்க, அந்த தெக்கோவான் வனாந்திரத்துக்கு போக புறப்படுறாங்க. புறப்படும் போது யோசபாத்து நின்று, யூதாவே எருசலேம் குடிகளே கேளுங்க. ஏன்னா சகல இஸ்ரவேல் ஜனங்களையும் யூதா ஜனங்களையும் பார்த்து சொல்றான். போகும்போது குடிகளே எல்லாரும் கேளுங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்கள் தேவனாய கர்த்தரை என்ன செய்யுங்க, நம்புங்க. அப்பதான் நீங்க என்ன செய்யுங்க, நிலைப்படுவீங்க. ஏன்னா கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டாரு, அதனால ஜனங்கள் தவறிடக்கூடாதுல்ல. அதனால சொல்றீங்க கர்த்தரை என்ன செய்யுங்க, நம்புங்க, அப்பொழுது நீங்க நிலைப்படுவீங்க. அப்ப உங்க தீர்க்கதரிசியில் நம்புங்க, அப்பொழுது சித்தி பெறுவீங்க. ஏன்னா கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமா வார்த்தைகளை உரைத்திருக்கிறார். அதனாலதான் நீங்க கர்த்தரை என்ன செய்யுங்க, அதை நம்புங்க, தீர்க்கதரிசிகளை நம்புங்க, கர்த்தரை நம்புங்கன்னு சொல்லி சொல்றான். அப்பதான் சித்தி கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும். அப்படி சித்தினா ஜெயம், ஜெயத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றான். பின்பு அவன் என்ன செய்றான், ஜனத்தோட என்ன செய்றான், ஆலோசனை பண்றான். ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவரை என்ன செய்யணும், துதிக்கணும். ஆயுதங்கள் அணிந்திருக்கும் முன்னாக நம்ம என்ன செய்யணும், நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை என்ன செய்யறான், நிறுத்திருக்கிறான். இப்ப அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதா குரோதமாக பதிவிருந்த அம்மோன் புத்திரர்கள், மோவாபியர்கள், சேயீர் மலை தேசத்தார்கள் ஒருவருக்கு ஒருவரை கர்த்தரை எழும்ப பண்ணதுனால அவர்கள் வெட்டுன்னு விழுந்துட்டாங்க. இப்ப இவங்க யுத்தத்துக்கு போகல. கர்த்தர் சொன்னால நான் உங்களுக்காக யுத்தம் பண்ண சும்மா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதே போல இவங்க அடிச்சாங்க. இவங்க யுத்தத்துக்கு போகல. இவங்க வந்து கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போயிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா வந்து அவங்க யுத்தத்துக்கு போறதுக்கு முன்பாக கர்த்தரை பாடி துதிக்கிறாங்க. இப்போ நமக்கும் எதிராக எந்த கட்டுகள், பிலிசின கட்டுகளோ, மந்திர கட்டுகளோ, விக்கிர கட்டுகளோ, இல்லை சரி பிள்ளைங்க நம்ம என்னென்ன போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் நினைச்சார் அதிகமா நினைச்சு நம்ம பாடி துதிக்கணும். கர்த்தர் நம்ம பாடி துதிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா நினைச்சார். எப்படி அந்த மக்களை கர்த்தர் நினைச்சு அவங்களுக்கு முன்பாக முறியடித்து கொடுத்தாரோ, இதே போல நம்ம வந்து பாடி துதி மட்டும் செஞ்சா போதும், கர்த்தர் நம்மளை எதிராளிகளை என்ன செஞ்சிருவாரு, அழிச்சு போட்டுருவாரு. நம்ம யுத்தத்துக்கு போகணும்னு தேவையில்லை. நம்ம வந்து யோசபாத்தை போன்று என்ன செய்யணும், உபவாசம் இருந்து நம்ம கர்த்தரை ஒருமனப்பட்டு என்ன செய்யணும், கர்த்தர் சன்னிதானத்துல நம்ம ஜெபிக்கணும். துதி செய்ய தொடங்கின போதே கர்த்தர் அங்க இருந்துச்சு, அங்க வந்து வெட்டுண்டு விழுந்தாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அப்ப நம்ம துதிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்யாம இருப்பாரா? நிச்சயமா நிச்சயம் அற்புதம் செய்யுங்க. அதனால கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திரங்களை அதிகமா என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாட்களும் ஏறெடு. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகளை துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கும் போது நிச்சயமா அற்புதம் உண்டு. நான் என் வாழ்க்கையில அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். யோசபாத்தை போன்று அவங்களும் துதி செய்ய தொடங்கியிருக்காங்க. எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம துதி செய்ய தொடங்கும் போது நிச்சயமா விடுதலை கிடைக்குது. அதை நீங்கள் நினைச்சு அதை ஏற்றுக்கொண்டு அதை மட்டும் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்கு 1000 துதி ஸ்தோத்திர சாலமோன் சொன்னாலும் 1000 துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது சர்வாங்க தானங்களை செலுத்தும் போது கர்த்தர் அவனுக்கு இருக்கிற கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொண்டு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல நமக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். நம்ம என்ன செய்யணும், பாடி துதி செய்ய தொடங்கணும். இப்ப அவங்க அப்படி செஞ்ச உடனே எதிராளிகள் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்றாங்க, அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தாரும் என்ன செய்றாங்க, ஒருவருக்கு விரோதமாக கர்த்தர் எழும்ப பண்ணால அவர்கள் வெட்டுண்டு விழுந்துட்டாங்களே. அதனால இப்ப அம்மோன் புத்திரர் மோவாபியர் சேயீர் மலை தேசத்தார் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு, இவங்க ஒண்ணு, இவங்க அங்கங்க சண்டை போட்டு அதுல கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்கள சங்கரிச்சு அழிச்சிட்டாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எழும்பிங்கிறாங்க. அப்போ இப்போ கர்த்தர் சேயீர் குடிகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு, அழிச்சு தீர்த்துட்டாரு. தீர்த்த உடனே தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமா ரெண்டு குரூப்பை அடிச்சது, கை கலந்துட்டாங்க. கை கலந்தனா ஒருத்தருக்கு அடிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க, கை கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யூதா புத்திர மனுஷர் வனாந்திரத்துல சாம கூட்டத்தாண்டையில வந்து நிக்கிறாங்க. யூதா மனுஷர்கள் என்ன செய்றாங்க, கர்த்தர் சொன்னபடி யுத்தத்துக்கு போறதுக்கு அந்த சாம கூட்டத்துல வந்து என்ன செய்றாங்க, வந்து நிக்கிறாங்க. நிற்கும் போது இந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்க நோக்கிருப்பது, அவங்க வந்து ஏராளமா கூட்டம் இருக்கு, இங்கதான் நம்ம யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு அந்த இடத்துல வரும்போது அவர்கள் நினைச்சுறாங்க, ஏராளமான கூட்டங்கள் இருக்கிறாங்க, அவங்களோட யுத்தம், அவங்க யுத்தம் பண்ணணும்னு சொல்லி இவங்க வராங்க. இவங்க வரக்கு முன்பாக அங்க ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்றாங்க, தரையில விழுந்து கிடக்கிற பிரேதங்களை தான் இவங்க என்ன செய்றாங்க, கண்டிருக்கிறாங்க. ஒருத்தர் கூட தப்பு இல்லை, எல்லாரும் என்ன செய்றாங்க, முடியடிக்கப்பட்டு ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு எல்லாரும் செத்துட்டாங்க. அதனால இப்ப கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணிட்டாரா, இவங்க துதி செய்ய தொடங்கின உடனே கர்த்தர் பாடி துதி செய்ய தொடங்கினோடனே கர்த்தர் இவங்களுக்கு பதிலாக அங்க யுத்தம் பண்ணி ஜெயத்தை எடுத்தாச்சு. இப்போ யூதா ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, நேரா அந்த ஜனங்களிடத்துல அவங்க விழுந்து கிடக்கிற பிரேதங்கிற இருக்கணும்னு ஒருத்தர் தப்புலன்னு சொல்லி பார்த்த உடனே இப்ப எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, யோசபாத்து அவங்களோட ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த செத்து கிடக்கிறவங்களோட உடைமைகளை எல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க செத்து போயிட்டாங்கன்னு யார் வந்து அவங்க வந்து எடுக்க போறா, வேஸ்டா தானே போகுது. அதனால இது என்ன செய்றாங்க, அவங்க கொள்ளையில என்ன செய்றாங்க, அவங்கள பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் வந்து அநேக பிரேதங்கள், அநேக பொருட்கள் கிடக்குது. அவங்க அந்த பிரேதத்துல இருந்து உரிந்து போட்ட ஆடைகள்லாம், பிரேதங்கள் இருக்கிற ஆடைகளை உரிந்துட்டாங்க. ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன செய்றாங்க இருக்குன்னா 3 நாள் என்ன செய்றாங்க, அதை கொள்ளையிட்டு இருக்காங்க. அந்த அளவுல அந்த கொள்ளை என்ன செய்து மிகுதியா இருந்திருக்கு. 3 நாள் கொள்ளையிட்டு இருக்காங்க. 4ஆம் நாளில என்ன செஞ்சுறாங்க, கொள்ளை நிறைய கிடைச்சிருக்கு. அதனால என்ன செய்றாங்க, கொள்ளை வந்து அவ்வளோ நிறைய கிடைச்சிருக்கு. அப்ப கர்த்தர்ல யுத்தம் பண்ணாத பண்ணல, அதனால இப்ப என்ன செய்றாங்க, 4ஆம் நாளையில என்ன செய்றாங்க, பெராக்கால கூட்டுறாங்க. பெராக்கால கூட்டி கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, சோத்திரங்களை செலுத்துறாங்க. அதனால இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி அது பெரக்கா என்ன பேர் என்ன செய்து தரிக்கப்பட்டிருக்கான். பெரக்கால கூடுங்கள்னு சொல்லி பாட்டு ஏற்கனவே இருக்கிறோம் பார்க்குறோம்ல. அவர் இந்த பெரக்கால கூடி நாலா நாள் என்ன செய்றாங்க, கர்த்தர் ஜெயத்தை எடுத்தாரு, நமக்கு நிறைய கொல்ல பொருளை கொடுத்துக்கான்னு சொல்லிட்டு நாலா நாள்ல பெரக்கால கூடி ஜெபிக்கிறாங்க. இதே போல நமக்கு நம்ம வந்து துதிக்கும் போது அற்புதம் நடக்கு. அடுத்த உடனே அற்புதம் நடந்த உடனே என்ன செய்யணும், இவங்க யோசபாத்தை போன்று என்ன செய்யணும், ஆலயத்துல போய் என்ன செய்யணும், நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லி சோத்திரங்களை செலுத்தணும். இப்ப அவங்க என்ன செய்றாங்க, அப்படிதான் பெரக்கால கூடி என்ன செய்றாங்க, சோத்திரங்களை ஏறெடுக்கிறாங்க, கர்த்தருக்கு செலுத்துறாங்க. பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் பேரில் களிகூர செய்தபடியா யூத மனுஷர்கள் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தை என்ன செய்றாங்க, மகிழ்ச்சியோடு என்ன செய்றாங்க, இப்ப எருசலேமுக்கு திரும்புறாங்க யுத்தத்துல இருந்து. அவர்கள் தம்புருகள், சுரமண்டலங்கள், பூரிகைகள் எல்லாத்தோடு என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. ஜெயம் கிடைச்சிருச்சுல, அதனால கர்த்தருடைய ஆலயத்துல வந்து என்ன செய்றாங்க, தம்புரு, சுரமண்டலம், பூரிகைகளோட வந்து கர்த்தருக்கு சோத்திர செலுத்துக்கு வராங்க. இப்ப கர்த்தர் இஸ்ரவேல் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்ற செய்தி வந்து அந்த தேசத்தார் எல்லாரும் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டதுனால இப்ப எல்லாருக்கும் தேவனால் உண்டான பயங்கரம் வந்துருச்சு. தேவன் அற்புதங்கள் செய்றவர், அதனால நம்ம யாரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாத்துக்கும் கர்த்தரை குறித்து தானே பயம் உண்டாயிற்று. விதமா தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை யோசபாத்துக்கு என்ன செஞ்சாரு, கட்டளையிட்டார். யோசபாத்தின் ராஜபரம் அமெரிக்கா இருந்துச்சான். யோசபாத்து யூதாவை அரசாண்டான். அவன் ராஜாவாயிருவது 35 வயதா இருந்து 25 வருஷம் எருசலேமில் என்ன செய்றான், அரசாட்சி செஞ்சிருக்கிறான். அவனுடைய சில்கியின் குமாரத்தியாகிய அவருடைய தாயின் பேர் அசுபாள். யோசபாத்துடைய தாய் பேரு அசுபாள். இப்ப இந்த இது வந்து எங்க இருக்குன்னா 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 42 வசனம் இருந்து 48 வசனம் வரைக்கும் இருக்குது. யோசபாத்து இது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு எப்படி நன்மையானது செஞ்சான் செய்யலைங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அவனுடைய மகனை குறித்து அவன் வந்து கர்த்தர் பார்வைக்கு நன்மையானதை செய்தான் யோசபாத்துன்னு இருந்தான். அடுத்தல யோசபாத்தினுடைய மகன் அரசாட்சிக்கு வரானை பத்தி நாளை பார்ப்போம். கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.